வணக்கம் உறவுகளே, நம்மளோட கட்டா மீன் அருமையாக வெந்துருச்சு. அதோட மணமே தூக்குது உறவுகளை, செம டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்னென்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இது மாதிரி வேக வச்சு சாப்பிட்ருக்கோம். கட்டாவும் சைஸ் கட்டா, அதனால் இன்னும் சுவையாக தான் இருக்கும். நாம் அடுப்பை அணைச்சிட்டு கட்டா மீனை இறக்கிடலாம். அணைச்சிட்டோம், அடுப்பை இறக்கிடலாம் கீழே. பாருங்க உறவுகளே, அருமையான கட்டா மீன் அருமையாக வெந்துருச்சு. மஞ்சள், பச்சை மிளகு, தக்காளி, உப்பு, கொஞ்சமாக ஜீரக பொடி எல்லாம் போட்டு அருமையாக வேக வச்சு வச்சுருக்கிறவங்களே. நாம் அதுக்கு கூட நாம் சாப்பிட போகிறது குப்பூசும் மீன் கறி. வெறும் கறி தான் இருக்குது, அதில் மீன் இல்லை, அதுவும் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்க உறவுகளே, நம்மளோட கட்டா மீன் அருமையாக வெந்திருக்கு. பிளேட்டில் தட்டிடலாம். பயங்கரமாக சூப்பராக வெந்திருக்கு உறவுகளே. நாம் அருமையாக சாப்பிட போகிறோம். பாருங்க உறவுகளே, கட்டா மீன் நாம் இதுக்கு முன்னே சாப்பிட்டோம், ரொம்ப சுவையாக தான் இருக்கும். இது மீடியம் சைஸ் கட்டா மீன், அதனால் சுவைக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. நாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு லைட்டாக டேஸ்ட்டு பார்த்து சொல்லிவிடுவேன். பாருங்க உறவுகளே, கொஞ்சமாக கட்டா மீனில் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். கை வைக்கும்போதே சுமுத்தாக தான் இருக்குது கட்டா மீன், பஞ்சு போல் வெந்திருக்கு கட்டா மீன். நம்ம இந்த கட்டா மீன் வேக வச்ச தண்ணியும் ரொம்ப சுவையாக தான் இருக்கும். அதிலேயே கொஞ்சம் நினச்சி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றலாம். வா, சூப்பர் செம உறவுகளே, பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே உறவுகளே, பாய்.